ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதே ஒரு என் கையில் ஒரு மீன் தெரியுதுல்ல, வந்து இந்த மத்தி வலையில வந்து கிடச்சிச்சு. கரை ஓரத்தில் இருந்துச்சு. எப்படி இந்த கரை ஓரத்தில் இந்த வஞ்சர மீன் வந்துச்சுனாக்கா, இந்த கடலில் இருக்கிற பெரிய பெரிய வகையான மீன்கள்லாம் இருக்கும்ல, வஞ்சர மீன், இது மாதிரி திருக்கை, எந்த ஒரு பெரிய வகையான மீனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆழ்கடலில் மேய்ஞ்சாலும் சரி, கரை ஓரத்தில் தான் வந்து குட்டி போட்டு போகும். முட்டை போடுற மீன் முட்டை போடும், குட்டி போடுற மீன் வந்து குட்டி போடும். அதேமாதிரி ஏன் கரை ஓரத்தில் போடுதுனாக்கா, அந்த மாதிரி ஆழ்கடலில் வந்து முட்டையோ குட்டியோ எது போட்டாலும் அதோட பெரிய மீன்கள் வந்து கடிச்சு சாப்பிட்ரும் அப்படிங்கிறனால கரை ஓரத்தில் வந்து போட்டு வச்சுட்டு போகும். அப்போ தான் வந்து இந்த மீன் வந்து இதோட உயிர் வந்து பொழைக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த சின்ன இந்த மீன்களோட வளர்ச்சி பரிமாணம் எப்படி இருக்குனாக்கா, இந்த க கரை ஓரத்தில் இந்த சின்ன மீன் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும், அது குட்டி போட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும். இந்த மீன் வந்து ஒரு சின்ன மீனை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இது வளர்ச்சி அடைஞ்சு இன்னும் பெருசாகி இது வந்து மேலே போயிடும், மேலே ஆழ்கடலில் போயிடும். ஆழ்கடலில் போயிட்டு அப்போ தான் அதே மாதிரி தான் அந்த மீனோட வளர்ச்சி பரிமாணம்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி நியூஸ்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கா மறக்காமல் நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, யூடியூப் வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Mr kutty meenavan. Okay, bye, tata.